பாடல் எண் 233, தெலுங்கு 214. Anudhinum Yengal Baraththai. அனுதினம் எங்கள் பாரத்தை சுமந்திடும் தேவா, நிமிஷமும் நன்மைகளால் நிரப்பிடும் மூவா, நிமிஷமும் நன்மைகளால் நிரப்பிடும் மூவா. ஆத்துமாவே கர்த்தரை என் நேரமும் துதித்திடு, ஆத்துமாவே கர்த்தரை என் நேரமும் துதித்திடு. ஒட்டகம் மேல் பாரமளவாய் நன்மையால் நிரப்பினார், ஒட்டகம் மேல் பாரமளவாய் நன்மையால் நிரப்பினார். பரிசுத்த நாமம் அதை போற்றி புகழ்ந்திடு, பரிசுத்த நாமம் அதை போற்றி புகழ்ந்திடு. அனுதினம் எங்கள் பாரத்தை சுமந்திடும் தேவா, நிமிஷமும் நன்மைகளால் நிரப்பிடும் மூவா, நிமிஷமும் நன்மைகளால் நிரப்பிடும் மூவா. என் தேகத்தின் முள்ளென்னை என்றும் பாதித்திருக்கையில், என் தேகத்தின் முள்ளென்னை என்றும் பாதித்திருக்கையில், வேதனையில் வேண்டும் போதும் தைரியப்படுத்தினீர், வேதனையில் வேண்டும் போதும் தைரியப்படுத்தினீர். என் கிருபை என்றும் உனக்கு போதுமே என்றீர், என் கிருபை என்றும் உனக்கு போதுமே என்றீர். அனுதினம் எங்கள் பாரத்தை சுமந்திடும் தேவா, நிமிஷமும் நன்மைகளால் நிரப்பிடும் மூவா, நிமிஷமும் நன்மைகளால் நிரப்பிடும் மூவா. அக்கிரமத்தில் நாங்கள் அகப்பட்டு இருக்கையில், அக்கிரமத்தில் நாங்கள் அகப்பட்டு இருக்கையில், இரத்தத்தின் வல்லமையால் எங்களை மீட்டீர், இரத்தத்தின் வல்லமையால் எங்களை மீட்டீர். கிருபையின் ஐஸ்வர்யத்தினால் எம்மை விடுவித்தீர், கிருபையின் ஐஸ்வர்யத்தினால் எம்மை விடுவித்தீர். அனுதினம் எங்கள் பாரத்தை சுமந்திடும் தேவா, நிமிஷமும் நன்மைகளால் நிரப்பிடும் மூவா. நிமிஷமும் நன்மைகளால் நிரப்பிடும் மூவா. எல்லாவற்றிலும் எப்போதும் சகல சம்பூரணத்தினால், எல்லாவற்றிலும் எப்போதும் சகல சம்பூரணத்தினால் இடைவிடாமல் எங்களை போஷித்து நடத்தினீர். இடைவிடாமல் எங்களை போஷித்து நடத்தினீர். இரக்கம் கிருபைகளினால் என்றும் முடிசூட்டுகிறீர். இரக்கம் கிருபைகளினால் என்றும் முடிசூட்டுகிறீர். அனுதினம் எங்கள் பாரத்தை சுமந்திடும் தேவா, நிமிஷமும் நன்மைகளால் நிரப்பிடும் மூவா. நிமிஷமும் நன்மைகளால் நிரப்பிடும் மூவா.